அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. பதில் சலாம் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இப்போ ரமலான் மாதத்துடைய கடைசி பத்து நாட்களில் இருக்கிறோம். இந்த பத்து நாட்களில் itikaf இருக்கிறது சிறப்பாக இருக்குது. இது பற்றி சில ஹதீஸ்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எதனால இந்த பத்து நாட்களில் itikaf இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவாக இருக்கும் லைலத்துல் கத்ரை அடைந்து அதில் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்ய வேண்டும். வேறு எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து விட்டு வணக்கங்களை குறைத்து விடக்கூடாது என்பதற்காக தான் ரமலானின் கடைசி பத்து நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் நபி தோழர்களும் itikaf இருந்துள்ளார்கள். நூல் புகாரி. நபி நபி தோழர்கள் மட்டும் இல்லாமல் அவங்களோட மனைவிமார்களும் itikaf இருந்தாங்க. அதுக்கான ஆதாரம் புகாரி ஷெரீஃப்ல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோம்புடைய கடைசி பத்து நாட்கள் itikaf இருந்ததாகவும், சில நாட்களில் கடைசி இருபது நாட்கள்லையும் itikaf இருந்ததாகவும் ஆதாரம் உள்ளது. சில பேருக்கு itikaf அப்படின்னா என்னன்னே தெரியாது. அதுக்கான விளக்கம் தான் itikaf அப்படின்னா அல்லாஹ்வோட வணங்கி வழிபடுவதற்காக பள்ளியில் தங்கி இருக்கக்கூடிய ஒரு செயல். இது வந்து நோன்பு காலத்திலும் நோன்பு இல்லாத காலத்திலும் itikaf இருக்கலாம். நோன்பு காலத்தில் itikaf இருக்கிறது ரொம்பவே சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு வருஷமும் நோன்பு மாசத்துல கடைசி பத்து நாட்கள்ல itikaf இருந்திருக்காங்க. அவங்க மரணிக்கிற வருஷம் மட்டும் இருபது நாட்கள் itikaf இருந்திருக்காங்க. itikaf இருப்பவங்க குளிப்பது, மலஜலம் கழிப்பது போன்ற அவசிய தேவைக்கின்றி பள்ளியை விட்டு வெளியில செல்லக்கூடாது. இன்ஷா allah இந்த வீடியோ மூலயமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா allah allah தாலா எல்லாருக்கும் இந்த அழகிய வாய்ப்பை தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.